Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது சென்ட்ரல் டெபாசிட்டரி சர்வீசஸ் CDSL. Subsequent குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் ஸ்டாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மொமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டை 1448ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1515ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity almost zero. PE and PBI பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓவர் வேல்யூஷன் தான். அதனால இது அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 9 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 2 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 5 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 2 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் செப்டம்பர் 2024 செப்டம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 48.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 55.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 70 கோடி ரூபாய்க்கு வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் கிட்டத்தட்ட ஒரு 30 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. EPS உடைய லெவல் 7.8ன்னு இருக்கு. இப்போ ப்ரீவியஸ் குவார்ட்டர்லலாம் EPS உடைய லெவல் 10க்கு மேலே இருந்தது. இப்போ 7.8ன்னு குறைஞ்சிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகிருக்கும் போது தான் நம்ம பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதமே 1:1 போனஸ் ஷேர் கொடுத்துருக்குறான். அது செப்டம்பர் குவார்ட்டரில் இப்போ வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. அதனால நமக்கு எல்லாம் குறையுது. அப்போ நம்ம இங்கே என்ன பண்ணணும், இதில் இருக்கக்கூடிய இதை டிடிஎம்க்கு நம்ம கால்குலேட் பண்ண முடியாது. எல்லாம் அந்த 1.1 அப்படிங்கும்போது அதுக்கு உண்டான ரேஷியோவை இதில் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதனால் இங்கே இருக்கக்கூடியது அப் ட்ரெண்டில் இருக்கா, டவுன் ட்ரெண்டில் இருக்கா, எவ்வளோ தூரம் டிடிஎம் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இங்கே கால்குலேட் பண்ணுறதை பற்றி நம்ம வந்து நம்மளோட எக்ஸல் ஷீட்டில் பண்ணிக்கலாம். ஆனால் EPS உடைய டிடிஎம் வந்து 25.5ங்கிறது கரெக்டு நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு. இப்போ டிடிஎம் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இவன் எந்த வேல்யூவில் இவன் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறாங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இப்போ 25 இருக்குது டிடிஎம். அது வந்து டிடிஎம் 25 கவர் பண்ணுற மாதிரி அவங்க வந்து எவ்வளோ தூரத்துக்கு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்தோம்னாக்க அடுத்த குவார்ட்டருக்கு மேலே ஏறுமா இல்லை கரெக்ஷன் வருமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் வந்து எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கை 2.52% டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸும் 0.30% டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டுட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸுங்கிறது 272 இல்லாட்டி 300 ரூபாலேருந்து 434 வரைக்கும் நமக்கு கிடைக்கிது. இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு அவன் என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்க நமக்கு ஆவரேஜ் ஃபிகர் கிடைக்கிறது 6.38 கிடைக்கிது. ஸோ அப்போ 6.3 போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா 6.3 தான் ஆவரேஜ் கிடைக்கிது. அப்போவும் நமக்கு 25 வரல. அப்போ சைடு வேஸில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்போ இந்த ஆவரேஜ் ஃபிகரையே அவன் ஆக்சுவல் ஃபிகராக எடுத்தான்னா, கூட எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அது அட்ஜஸ்ட் ஆகும். இப்போ இந்த மாதிரியான சூழல் நமக்கு வந்து இதில் கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நமக்கு இதில் யதார்த்த சூழலுக்கு ஒத்து வரலைங்கிறதுனால நம்ம வந்து பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜி போகிறோம். அதில் வந்திருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணுறோம். பிரேக் பாயிண்ட்டுடைய ரீசன் 1416லேருந்து 1518. இப்போ இந்த இடத்துல இந்த சைடுவேஸ் ட்ரெண்டு மாதிரி நமக்கு தெரியும். இதில் நமக்கு வந்து ஒரு பேட்டர்ன் நமக்கு செட் ஆகுது. இப்போ பிரேக் பாயிண்டோட ரீஜன் R1 region, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு, அதாவது பிரேக் பாயிண்ட்டுக்கும் சப்போர்ட் 1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு மிட் பாயிண்ட் லெவல், இதை நான் மார்க் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ இங்கே என்ன பேட்டர்ன் வருது? ஃபஸ்ட்டு மேலே ஏறும்போது R1ஓட மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறிட்டான். ஏறிட்டு இந்த சைடு வந்து பார்த்தோம்னா இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் இறங்கிட்டான். S1ஓட மிட் பாயிண்ட்டு, அதாவது பிரேக் பாயிண்ட்டுக்கும் S1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் வரைக்கும் இறங்கிட்டான். அதுக்கடுத்து பிரேக் பாயிண்டோடைய டாப் எட்ஜ் வரைக்கும் ஏறிட்டு திருப்பி வந்து இங்கே வந்து மிட் பாயிண்ட் வரைக்கும் இறங்கிட்டான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் இவன், R1ஓட பாட்டம் வரைக்கும் டச் பண்ணிட்டு பிரேக் பாயிண்ட்டோட ரிட்டர்ன் ஆகுறான். பிரேக் பாயிண்ட்டோடைய லோவோட ரிட்டர்ன் ஆகிட்டு R1ஓடைய மிட் பாயிண்ட்டை டச் பண்ணிட்டு திருப்பி பிரேக் பாயிண்ட்டுக்கு வந்திருக்கிறான். இப்போ நமக்கு வந்து பிரேக் பாயிண்ட்டோட ஹையை உடைச்சு ஒரு புல் பேக் வச்சா கூட R1ஓட மிட் பாயிண்ட்டை உடைச்சா தான் R2 லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்போ நம்ம வந்து என்னென்ன லெவல்ஸ் எல்லாம் நமக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, பிரேக் பாயிண்ட்டை மேலே உடைக்கும் போது R1 1620லேருந்து 1747, R2 1900லேருந்து 1995, R3 2199லேருந்து 2326. கீழே இறங்கினாங்க அப்படின்னு சொன்னாக்க பிரேக் பாயிண்ட்டுக்கும் S1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு 1348லேருந்து 1326.
S1 1226லேருந்து 1168, S2 915லேருந்து 837, இது ரெண்டுத்துக்கும் நடுவில் மிட் பாயிண்ட்டு 1041, S3 647லேருந்து 634. இப்போ என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குது? இப்போ இவன் டவுன் ட்ரெண்டு லீட் ஆகுறான் அப்படின்னு சொன்னாக்க இந்த பிரேக் பாயிண்ட்டை உடைக்காம அப்படியே அவன் இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் இறங்கிட்டு இப்போ இந்த பிரேக் பாயிண்ட்டுடைய பாட்டம் வரைக்குமோ இல்லை இதோட மிட் பாயிண்ட் வரைக்குமோ போயிட்டு அப்படியே S1 வந்தா S1 வந்துட்டு இந்த மிட் பாயிண்ட்டோட அப்படியே திரும்பினா அப்படின்னு சொன்னாக்க டவுன் ட்ரெண்டு இனிஷியேட் ஆகுது. இப்போ நமக்கு என்ன நமக்கு வருது அப்படின்னு சொன்னாக்க இந்த பிரேக் பாயிண்ட்டோடைய டாப் லேயரை உடைக்காம அப்படியே கீழே பாட்டம் லேயரான 1416 உடைக்கணும். அப்படி உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க S2 வரைக்குமோ S3 வரைக்குமோ நம்ம மேக்ஸிமம் லிமிட் போட்டுக்கலாம். அது அப்படி இல்லாமல் இவன் புல் பேக் வச்சு மேலே ஏறி இப்படி மேலே ஏறி ஒரு புல் பேக் வச்சு மேலே போனான்னாக்க ஆல்ரெடி R1ஓட மிட் பாயிண்ட் உடச்சிட்டான். அதனால இந்த தடவை டாப் லேயருக்கு போய் இந்த இடத்துல ஒரு புல் பேக் எடுத்தான்னாக்க R2ஓட பாட்டமோ இல்லாட்டி மிட் பாயிண்ட்டோ இல்லாட்டி R2லோட மேக்ஸிமமோ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான பேத்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரெண்டு எப்படி மூவ் ஆகுதுங்கிறத நம்ம பார்ப்போம். நம்மளுடைய கருத்துனாக்க இது ஓவர் வேல்யூஷன். இது வந்து போனஸ் ஷேர் வந்து இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க போன மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் போன குவார்ட்டரில் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. அதனால அதோட இபிஎஸ் லெவலோ பிஇ லெவலோ அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு நம்ம வந்து புரிதலுக்குள்ளே கொண்டு வரோம். அதுக்கு அடுத்து பார்த்தோம்னாக்க இவங்கெல்லாம் மிச்சவங்க மாதிரிலாம் வந்து மார்க்கெட்டில் டிமாண்டு ட்ரெண்டுன்னெலாம் போட்டி போடுறது இல்லை. யாராவது டெலிவரிக்கு எடுத்தாங்களா திருப்பி வந்து டெலிவரியிலேருந்து அதை கேன்சல் இதுலேருந்து வித்ட்ரா பண்ண போகிறோமா சார்ஜஸை போடு அப்படின்னு சொல்லி போட்டு வாங்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு டெக்னாலஜிக்கலாகவும் சரி செக்யூரிட்டி கொடுக்கறதுக்காகவும் சரி நிறைய எக்ஸ்பென்சஸ் வரும். நம்ம வெளியிலேருந்து பார்த்தா சாதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவன் அந்த CDSL இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் டேட்டாஸை வந்து செக்யூர் பண்ணுறதுக்கே அவங்க பெரிய லெவலில் அந்த செக்யூரிட்டி ஏஜென்சி, அதாவது internet security agencies, data science, computer security agencies, அவங்களுக்குலாம் நிறைய வந்து சார்ஜஸ் கொடுக்கணும். இப்போ நமக்கெலாம் வந்து ஒரு ஆன்டிவைரஸோ இன்டர்நெட் செக்யூரிட்டியோ கொடுத்தோம்னாக்கா ஒரு 1000 ரூபா மாதம் வருஷத்துக்கு கொடுத்தோம்னா போதும். ஆனால் அவங்களுக்குலாம் பயங்கர எத்தனையோ லேயர் லேயராக செக்யூரிட்டி போடுவாங்க. அதனால அவங்களுக்குலாம் சார்ஜஸ் கூட இருக்கும். அதுவே அவங்களுக்கு பெரிய செலவு. அதுக்கு பிறகு டேட்டா செலவு இருக்குது, இன்டர்நெட் டேட்டா செலவு இருக்குது. அது BSNL ரயில் நெட்டு ஏதோ ஒன்று பார்த்துக்கிட்டா கூட செலவு செலவு தான்.
அதனால தான் அவங்களுக்கு செலவும் இருக்குது, நம்மகிட்டேருந்து வாங்குறது கொஞ்சம் கம்மியாகவும் வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ எனிவே அவங்க வந்து பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க. அதனால ஓவர் வேல்யூஷன், போனஸ் ஷேர் கொடுத்துருக்குறாங்க, புக் வேல்யூ போனஸ் ஷேர் எல்லாம் அட்ஜஸ்ட் ஆகணும். அதுக்காக இது ஒன்று சைடுவேஸில் போகணும், இல்லைன்னா கீழே அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு S1ஓ S2ஓ S3ஓ ஏதோ ஒரு லெவலில் அவன் வந்து அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். இதெல்லாம் மாட்டேன், இவன் பேரில் எனக்கு நம்பிக்கை இருக்குது, மேலே ஏத்துறா அப்படின்னு சொன்னாங்கன்னாக்க நமக்கு வந்து R2 R3க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.